கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஒரு மங்களகரமான வார்த்தை, ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலிருந்து கூட்டி சேர்ப்பேன். நீங்கள் எதையும் பற்றி கவலைப்படாதுங்க. உங்கள் சந்ததிகளை பற்றி நீங்கள் கவலைப்படாதுங்க. கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார், மாற்றமில்லை. ஏன்னா ஒரு முறை ஆபிரகாம் பஞ்சத்தின் நிமித்தமாக அபிமெலேக்கு கிட்ட போகும்போது அவன் மனைவிக்கு மேலே அவன் கண் வைத்த உடனே கச்சது எச்சரித்தது மட்டுமல்ல, ஆயிரம் ஆயிரம் ஆடு மாடெல்லாம் கொடுத்து அவனை அழகாக செட்டில் பண்ணி அப்போ சொல்கிறா, அபிமெலேக்கு சொல்லுவான், நீ செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அப்போது நீங்கள் இதுவரையிலும் தடுமாற்றத்திலிருந்து இருக்கலாம். இனி நீங்கள் என்ன செய்தாலும் நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் ஆபிரகாமோடு இருந்த கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஒன்பதுல சொல்லியிருப்பாங்க, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் செய்த எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணார். அதான் ரொம்ப எக்ஸலண்டே. அதான் அந்த அந்த வார்த்தையில பாருங்க, முப்பத்தி ஒன்பது மூணுல பாருங்க, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் எஜமான் கண்டு. அப்போ நீ உங்களால தான் அந்த பார்வோன் ஆசீர்வாதமா இருக்கிறான். யோசேப்பின் நிமித்தம் மூலம் தான் ஆசீர்வாதமா இருக்கிறான் பார்வோன். உங்களால தான் அடுத்தவன் ஆசீர்வாதமா இருக்கான். இந்த ஆசீர்வாதம் இனி வருகிற நாட்களில் உங்களை தேடி வருகிறது, மாற்றம் இல்லை. எரேமியா முப்பதுல சொல்லியிருப்பாரு, உன்னை ரட்சிப்பதற்காக. எதுக்காக கர்த்தர் உங்க கூட இருக்கார் தெரியுமா? உங்களை ரட்சிப்பதற்காக. முப்பது பதினொன்னுல உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை சிதறடித்த எல்லா ஜாதிகளும் உன்னை கூட்டி சேர்த்து ஒன்னஸ் கொடுத்து ஒரே குடும்பமாய் மாற்ற கர்த்தர் சித்தமாய் இருக்கிறார். கிதியோனுடைய எல்லா வருமானத்தையும் மீதியானை எடுத்துக்கிட்டே இருந்தான். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றார்? பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இதுவரையிலும் உங்க வருமானம் சிதறி போயிருக்கலாம். கர்த்தர் என்னைக்கு சொல்றார்? பராக்கிரமசாலியாக உன்னை பார்த்து சொல்றார், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். நீங்க போகிற இடமெல்லாம் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். மோசேயோடு இருந்த கர்த்தர் யோசுவாவோடு இருக்கிறார், இன்று உங்களோடு இருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை சொல்லி இருக்கிறீங்க, பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். எதுக்கும் பயப்படாத. உன் பிள்ளையோட திருமணம் பயப்படாத, உன் பிள்ளையோட வேலை வாய்ப்பு பயப்படாத, உன்னுடைய வருமான குறை பயப்படாத, உன் மனைவியினுடைய பலவீனம் பயப்படாத, உன் பலவீனத்தை பற்றி பயப்படாத. கர்த்தர் இன்னைக்கு அது அந்த வார்த்தை தான் சொல்லி, நான் உன் கூட இருக்கிறேன். யோசேப்போடு சிறைச்சாலையில் இருந்த கர்த்தர் உன்னோடு கூட இருப்பேன். நீ போகிற இடமெல்லாம் உன் வழியை வாய்க்க பண்ணுவேன். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.